வணக்கம் நண்பர்களே. ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவருக்கு எல்லா செல்வமும் இருந்தது. அவர் எப்போதும் நல்ல செயல்கள் செய்தார். யாரையும் காயப்படுத்தும் வார்த்தை பேச மாட்டார். எல்லோரும் அவரை பார்த்து மதிப்புடன் பேசுவார்கள். அவருடைய மனைவி பல வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார். அவருக்கு ஒரே ஒரு மகன்தான் இருந்தான். அந்த மகனை அவர் மிகுந்த அன்போடு நல்ல வழியில் வளர்த்தார். ஆனால் திடீரென்று அந்த மகன் நோய்வாய்ப்பட்டு ஒரு நாள் இறந்து விட்டான். பெரியவர் உள்ளம் உடைந்தது. எதற்காக இந்த வாழ்க்கை? இனிமேல் நான் ஏன் உயிரோடு இருக்க வேண்டுமா என்று அவர் மனம் வாடிப்போனது. ஆனாலும் அவரை ஆறுதல் சொல்ல முடியவில்லை. அவர் கடவுளிடம் கதறி அழுதார். கடவுளே, நான் ஒருபோதும் தீங்கு செய்யவில்லை. பிறரை காயப்படுத்த மாட்டேன். உன்னை மறக்காமல் தினமும் உன் பெயரை சொல்வேன். ஆனாலும் என் ஒரே ஒரு மகனை நீ ஏன் எடுத்துக்கொண்டாய்? முதுமையில் நான் இன்னும் உழைத்து உயிரோடு இருக்க வேண்டும் என்கிறது. ஏன் என்னையும் அழைத்துக்கொள் என்று கதறினார். மகன் இறந்த துன்பம் அவரை அதிகமாக வாட்டியது. இனிமேல் கோயிலுக்கு போய் என்ன செய்யப் போகிறேன்? இனிமேல் கடவுளை வணங்க என்ன பயன் என்று நினைத்து அவர் கோயிலுக்கும் போகவில்லை. கடவுளை வணங்குவதையும் நிறுத்திவிட்டார். வாழ்க்கையை வெறுத்து ஓரங்கட்டி போய் அமைதியாக சாப்பிட்டு மட்டும் வாழ்ந்தார். அந்த நேரத்தில் அந்த ஊருக்கு ஒரு துறவி வந்தார். முன்பு அந்த பெரியவர் கடவுளை வணங்கும் போது அந்த துறவியிடம் அடிக்கடி போவார். இப்போதோ அவர் வரவில்லை. அதை கவனித்த துறவி நேராக அவருடைய வீட்டுக்கு வந்தார். துறவியை பார்த்ததும் பெரியவர் ஓடி வந்து அவரை வீட்டுக்குள் அழைத்து நன்றாக உபசரித்தார். அவர் தன் துக்கத்தை புலம்பி பேசினார். கடவுள் என்னோட வாழ்க்கைக்கு ஏன் இத்தனை சோதனைகள் தந்திருக்கிறார்? நான் அவருக்கு என்ன தவறு செய்தேன் என்று துறவி அமைதியாக கேட்டார். பிறகு மெதுவாக சொன்னார், நீ அதிகமான எதிர்பார்ப்போடு இருந்ததுதான் உன் ஏமாற்றத்துக்கு காரணம். பெரியவர் சொன்னார், என்ன எதிர்பார்ப்பு என்று கேட்டார். துறவி, முதுமையில் மகன் கவனித்துக் கொள்வான் என்று நம்பிக்கையோடு அவனை வளர்த்தாய். திடீரென மகன் இறந்தபோது அந்த ஏமாற்றத்தை நீ தாங்க முடியவில்லை. அதனால் அதிகம் கஷ்டப்படுகிறாய். ஆனால் கடவுள் ஒவ்வொரு உயிரையும் தனித்த நோக்கத்தோடு அனுப்புகிறார். அவனுடைய நோக்கம் முடிந்த பின் அவன் கடவுளை அடைந்து விடுவான். உன் மகனின் பிறப்பின் நோக்கம் முடிந்திருக்கலாம், அதனால்தான் அவன் இறந்து போனான். ஆனால் நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கைக்கான நோக்கம் இன்னும் முடியவில்லை. நீ இன்னும் யாருக்கோ நன்மை செய்ய வேண்டும். அதனால்தான் கடவுள் உன்னை உயிரோடு வைத்திருக்கிறார். கடவுள் திட்டுவதை விட்டுவிட்டு நாளை முதல் ஆன்மீக பணியில் ஈடுபடு.
ஆன்மீக புத்தகங்கள் படி, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய். இதை நீ செய்தால் உன் துக்கம் எல்லாம் அகலும், வாழ்க்கை மீண்டும் நல்லதாய் மாறும். அப்படி சொல்லிவிட்டு துறவி அங்கிருந்து சென்றார். அடுத்த நாள் பெரியவர் துறவி சொன்னதை பின்பற்ற ஆரம்பித்தார். கோயிலுக்கு சென்று வணங்க ஆரம்பித்தார். ஆன்மீக புத்தகங்கள் வாங்கி படிக்க ஆரம்பித்தார். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தார். மகன் இருந்த துக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து வாழத் தொடங்கினார். ஒரு நாள் அவர் ஆன்மீக புத்தகம் படித்து கொண்டிருந்த போதே தூங்கிவிட்டார். அப்போது கனவில் கடவுள் அவரிடம் வந்து, நாளைக்கு உன் வீட்டுக்கு வருவேன் என்று சொன்னார். அவன் கண் விழித்த போது கனவுதானே என்றான். ஆனால் அவர் நம்பிக்கையோடு உடனே வீட்டை சுத்தம் செய்து கடவுள் வருவார் என்று பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்தார். குளிராக இருக்கும் என்று நினைத்து ஒரு அழகான போர்வையும் வாங்கி வைத்தார். அடுத்த நாள் காலையிலிருந்து கடவுள் வருவாரா என்று காத்திருந்தார். மதியமும் கடவுள் வரவில்லை, சாயங்காலமும் கடவுள் வரவில்லை. மழை பெய்யத் தொடங்கியது. அப்போது ஒரு பெண் தன் குழந்தையோடு மழையில் நின்று கொண்டிருந்தாள். குழந்தை பசித்து அழுதது. அவர் வைத்திருந்த பாலை சூடாக்கி குழந்தைக்கு கொடுத்தார். அந்த பெண்ணுக்கு மழைக்கு போர்வை கொடுத்து அனுப்பினார். அதன் பின் ஒரு நாய் பசித்து வந்தது. அவர் வைத்திருந்த சாப்பாட்டை அந்த நாய்க்கு கொடுத்தார். அதன் பிறகு ஒரு பிச்சைக்காரன் குளிரில் நடுங்கி நின்றான். ஏதாவது போர்வை இருந்தால் கொடுங்கள் என்று கேட்டான். அவர் தன் போர்வையை அவனுக்கு கொடுத்தார். இவ்வளவு செய்தும் கடவுள் வரவில்லை. நள்ளிரவு ஆகிவிட்டது. அவர் கண்ணீர் விட்டு, கடவுளே, நான் என்ன தவறு செய்தேன்? காலையிலிருந்து உனக்காக காத்திருந்தேன், ஏன் வரவில்லை என்று அழுதார். அப்போ பூஜை அறையின் மூலையில் கடவுள் காட்சி அளித்தார். பெரியவரே, நான் மூன்று முறை வந்தேன், தெரியவில்லையா என்று கேட்டார். அவர் ஆச்சரியப்பட்டார். மூன்று முறை வந்தீங்களா? கடவுள் சிரித்தார். ஆம், முதலில் அந்த ஏழை பெண்ணாக வந்தேன், அடுத்தது அந்த நாயாக வந்தேன், மூன்றாவதாக அந்த பிச்சைக்காரனாக வந்தேன். மூன்று முறை நீ சிறப்பாக உதவினாய். ஏழை எளிய மக்களுக்கு செய்யும் உதவிதான் கடவுளுக்கு பிடித்த தொண்டு. அதை நீ செய்ததால் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். இதை தொடர்ந்து செய் என்று சொல்லி மறைந்தார். பெரியவர் மனமகிழ்ச்சியோடு அதற்கு பிறகு ஏழை எளிய மக்களுக்கு அதிக உதவி செய்து நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தார். கதை முடிவில் நமக்கு சொல்ல வருவது, யாருக்காகவும் பிறக்க முடியாது, யாருக்காகவும் இறக்க முடியாது. நம்மை விட்டு சென்றவர்களை பற்றி கவலைப்படாமல் நம்மால் முடிந்த அளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கு நேரம் தவறாமல் உதவி செய்ய வேண்டும். அதுதான் கடவுளுக்கு பிடிக்கும் பணி. மனமார்ந்து உதவுவதே வாழ்க்கைக்கு அர்த்தம் தரும். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், வாழ்க்கை எப்போதும் சீராக இருக்காது. பெரியவர் போல் நம்முடைய வாழ்க்கையும் சுகமும் செல்வமும் மகிழ்ச்சியும் கொண்டதாக இருந்தாலும் திடீரென்று பிரச்சனைகள் வரலாம். மகன் இறப்பு போல எதிர்பாராத சோதனைகள் எப்போதும் வரலாம். சோதனைகள் வந்தாலும் மனதை நிலைநிறுத்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மிகவும் எதிர்பார்ப்பு வைக்காமல் நடக்க வேண்டும். பெரியவர் மகனிடம் அதிக நம்பிக்கை வைத்தார். மகன் என் வாழ்க்கையை கவனிக்கப் போகிறான் என்ற எதிர்பார்ப்பு வைத்தார். அந்த எதிர்பார்ப்பு அவனை மிகவும் ஏமாற்றத்தில் ஆழ்த்தியது. வாழ்க்கையில் அதிக எதிர்பார்ப்பு வைப்பது மனதை வலிக்கிறது. நம்பிக்கை வைத்தாலும் கடவுளின் முடிவுகளை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். மனசுக்குள் துக்கத்தை பிடிக்காமல் விட வேண்டும். மகன் இறந்த துக்கத்தால் பெரியவர் கோயிலுக்கு போகாமல் வாழ்க்கையை வெறுத்து நடந்தார். ஆனாலும் துறவி சொல்லிய வழியை பின்பற்றி உதவி செய்கிறார். ஆன்மீக பழக்கம் அடைகிறார். மனச்சோர்வு குறைகிறது. துக்கத்தை மனதில் பிடிக்காமல் நல்ல செயல்களில் ஈடுபடுவதால் மனம் நிம்மதி பெறும். நம்மால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவுவது வாழ்க்கைக்கு அர்த்தம் தரும். பெரியவர் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்த போது கடவுள் அவனை கவனித்தார். பாலை கொடுத்ததும் போர்வை கொடுத்ததும் பிச்சைக்காரனுக்கு உதவியதும் இவை அனைத்தும் கடவுளுக்கு பிடித்த பணியாக மாறின. பெரிய உதவி அல்ல, மனசார்ந்த சிறிய உதவிகள் கூட வாழ்க்கைக்கு அர்த்தம் தரும். கடவுள் நம்மை எப்போதும் கவனிக்கிறார். கடவுள் மூன்று முறை வந்து பெரியவர் உதவிகளை பார்த்தார். நம்மை எப்போதும் நேரடி முறையில் காணவில்லை என்றாலும் நம் நல்ல செயல்களை கடவுள் கவனிப்பார். நம் நல்ல செயல்கள் எப்போதும் மதிப்பளிக்கப்படும் என்பதை நம்புங்கள். நன்மை செய்யும் மனப்பான்மையோடு வாழ வேண்டும். பெரியவர் அனைவருக்கும் மனசார சுயநலமில்லாமல் உதவி செய்ததால் வாழ்வில் சாந்தியும் மகிழ்ச்சியும் மீண்டும் வந்தது. நன்மைக்காக உதவுவதே வாழ்க்கைக்கு உண்மையான அர்த்தம். சுருக்கமாக சொல்லப்போனால், வாழ்க்கை சோதனை தரும்போது மனசை இழக்காதீர்கள். அதிக எதிர்பார்ப்பு வைக்காதீர்கள். துக்கத்தை பிடிக்காமல் மனசார உதவி செய்து நல்ல செயலில் ஈடுபடுங்கள். அதுதான் கடவுளுக்கு பிடிக்கும் பணி, வாழ்வில் உண்மையான அர்த்தமும் கூட. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுக்காக Thinam Oru Thuli சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். அதுவரை நன்றி உணர்வுடன் இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.